அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி நான் வந்து நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்வேன், நம்ம பயிலரங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்வேன், கண்டிப்பாக இனி எந்த உணவு நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்களோ, பழங்கள் வாங்கி சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக அத்திப்பழம் அப்படிங்கிறத கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா ஜூஸ் ஏதாவது குடிக்கிறதா இருந்தாலும் அத்தி ஜூஸ் வந்து கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். சப்போஸ் அப்படி அத்தி கிடைக்கல, பழங்களாக கிடைக்கல, ஜூஸாக கிடைக்கல அப்படின்னா கூட அதை வந்து பொடிகளாக கூட இருக்கும், அதனால் அதையும் தயவு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப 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 முக்கியமாக நம்ம ரத்தத்தை வந்து தூய்மை செய்கிறது மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பெரிய வியாதிகளை கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் அப்படிங்கிறது ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னா இதை ரெகுலராக தொடர்ந்து எடுக்கிறவங்களாக இருந்தால் அதை கூட சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த அத்திப்பழத்துக்கு உண்டு. அது சாதாரணமாக ஒரே வார்த்தையில் சொல்லிட முடியாது, அவ்வளவு பலன்கள் நிறைந்தது அத்திப்பழம் அப்படிங்கிறது. ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், கருமுட்டையில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகும். மாதவிடாய் காலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து அந்த வயிறு வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்கும். அதை வந்து தொடர்ந்து எடுக்கும்போது சரி பண்ணிக்கும். அதாவது இர்ரெகுலர் பீரியடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்தது அப்படின்னா இதை தொடர்ந்து எடுக்கும்போது அவைகளும் சரியாயிரும். எவ்வளவோ பலன்கள் நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்தது நம்ம அத்திப்பழம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ரத்தத்தை தூய்மை ஆயிடுச்சுனாலே நமக்கு வந்து சக்தி ரொம்ப அதிகமானதாக நமக்கு கிடைச்சிடும். அதனால அத்தி அப்படிங்கிறது தயவு செஞ்சு எப்பொழுதும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் அந்த கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும், கருவுறுவதற்கு ஏற்ற ஒரு சக்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதே ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைபாடுகள் சொல்லுவாங்க. அப்போ இவைகளையெல்லாம் எடுக்கும் பொழுது அதுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா இதை எடுத்து அனுபவ ரீதியாக பயன்படுத்தி பல மாற்றங்களை வந்து பெற்றிருக்கிறார்கள். அந்த அனுபவத்தில் தான் இன்றைக்கி சொல்கிறேன். அதுலேயும் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அத்தி அப்படிங்கிறது வந்து கடையில் வந்து வட்டமாக அந்த காஞ்சி போய் ட்ரையில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை சாப்பிடுவாங்க. பட் அதை சாப்பிட்றதுல எந்த அளவுக்கு வந்து முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியல. பட் முயன்ற இயன்ற வரைக்கும் இயற்கையாக பழங்களாகவோ அல்லது பழச்சாறுகளாகவோ கிடைச்சிச்சு அப்படின்னா பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு அத்தி அப்படிங்கிற பழம் வந்து ரொம்ப விசேஷமானது. அது கிடைச்சிச்சு அப்படின்னா பொடிகளாக கிடைச்சா கூட வாங்கி பயன்படுத்துங்க. அதனால தான் நம்ம அடிக்கடி நம்ம வந்து பாரம்பரிய வைத்தியத்தில் இருக்கிறதுனால நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டு அத்திங்கிறது கிடைச்சது அப்படின்னா அதை விட்டுறாதீங்க. வேற எந்த பழம் வேணாலும் சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அத்திங்கிறது வந்து ரொம்ப மகத்துவமானது. ஆரம்ப கட்டத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் கூட அந்த எதிர்ப்பு சக்திகளை கொடுத்து அதை நம்ம காக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த அத்தி பழத்துக்கு உண்டு. அதனால தான் ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, அத்தியை பிட்டுப்பாரு அண்ட தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எது எல்லா பழங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பூ பூத்து அதுலேருந்து தான் காய் வரும். ஆனால் அத்தி மட்டும் பூக்கவே பூக்காது, பூக்காமலே வந்து காய் வரக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் அந்த பழத்துல எவ்வளவு விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அத்தி பழத்தை வந்து நீங்க வந்து தவிர்க்கவே மாட்டீங்க. அதனால ஆஹ் உங்க வீட்டில் பெண்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு தயவு செய்து இந்த அத்தி பழம் சாப்பிடும் பழக்கம், அத்தி பழத்துல சாறு எடுத்து சாப்பிட்ற பழக்கம், அத்தி பழ பொடியாக செஞ்சு அதை வந்து தேனில் கலந்து சாப்பிட்ற பழக்கம், இதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா பெண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கிறத இந்த அத்திப்பழம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால தயவு செஞ்சு இந்த பழம், இந்த பதிவு ஏன் அப்படின்னா எத்தனையோ பெண்கள் நமக்கு வந்து கண்ணீர் விட்டு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க இதை எடுத்துக்கிட்டதுனால. அந்த அத்தி பழம் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டா மிக எளிமையாகவே வந்து கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுகப்பிரசவம் ஆனவங்களும் பல பேர் வந்து சந்தோஷப்பட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ நான் சொன்னது எல்லாமே நம்ம அனுபவத்துல நம்மக்கிட்ட நன்றி சொன்னவங்க அத்த அவங்களுடைய அனுபவத்தை தான் இப்போ இந்த பதிவாக கொடுத்துருக்கிறேன் நான். அதனால அத்தியை பற்றி நம்ம நிறைய அனுபவங்கள்ல வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றி சொல்லிட்டு இருக்கலாம். இந்த நேரத்தில் வந்து அந்த அத்தியை பற்றி, ஏன்னா நம்ம இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தில் காடுல பார்த்தீங்கன்னா இந்த அத்தி பழங்கள் வந்து நிறைய பார்த்தோம், அந்த காட்டில் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது வந்து அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவ்வளோ சுவைகளாக இருந்துச்சு. அதனால முதல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, இன்னைக்கு இந்த அத்தியை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு. அதனால தான் நம்ம வந்து பயிலரங்கத்தில் முதல்ல எப்பயுமே வந்து இந்த அத்தியை வந்து எடுக்கிறது வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்ம தேனில் ஊற போட்டு அத்தியை வந்து இன்னைக்கு நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். நான் அதை கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த தேனில் வந்து இந்த அத்தி ஊற போட்டு எப்படி சாப்பிட்றது. இது வந்து நாட்டு அத்தியாக இருக்கணும். அதுவும் நாட்டு அத்தி அந்த தேனில் கலந்து சாப்பிடும்போது இன்னும் ஊட்டச்சத்து அதிகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அன்பு உறவுகளே, அத்திப்பழம் அப்படிங்கிறது தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய பொக்கிஷமாக நமக்கு கிடைச்சது இந்த அத்திப்பழம். அதை முழுமையாக பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழலாம். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.